அமெரிக்க குடியுரிமை வேண்டுமா? 5 மில்லியன் கொடுத்தால் போதும், டிரம்ப் அறிவிப்பு.
ஸ்கை தமிழின் செய்தி அறிக்கை.
அமெரிக்காவில் ஒரு பக்கம் சட்டவிரோதமாக குடியேறியவர்களை அந்தந்த நாடுகளுக்கு நாடு கடத்தும் பணிகள் நடைபெற்று வருகிறது. இன்னொரு பக்கம் குடியுரிமைக்காக கோல்டு கார்டு விற்பனை செய்யும் திட்டம் உள்ளதாகவும் 5 மில்லியன் மதிப்புள்ள இந்த கோல்டு கார்டை வாங்கினால் அமெரிக்கா குடிமகனாக வாழலாம் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. இது குறித்து அறிவிப்பை ட்ரம்ப் அரசு வெளியிட்டிருக்கிறது. இந்த கோல்டு கார்டை வாங்குபவர்களுக்கு அமெரிக்காவில் புதிய சலுகைகள் கிடைக்கும் என்றும் இது குடியுரிமைக்கான ஒரு பாதையாக இருக்கும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். அமெரிக்க டாலரில் 5 மில்லியன் செலுத்தி இந்த கோல்டு கார்டை வாங்குபவர்களுக்கு அதிக சலுகைகள் கிடைக்கும். இதன் மூலம் பணக்காரர்கள் அதிகம் அமெரிக்காவுக்கு வருவார்கள், நிறைய பணம் செலவழிப்பார்கள், அதிக வரிகள் செலுத்துவார்கள், புதிய தொழில்கள் தொடங்கி நிறைய வேலை வாய்ப்புகளை உருவாக்குவார்கள் என்றும் அவர் கூறியிருக்கிறார்.
இது போன்று பல செய்திகளை தெரிந்து கொள்ள நமது Sky Tamil யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள்.